அனைவருக்கும் வணக்கம் மாணவர்களே. இன்றைக்கு நம்ம காணக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா புலி தங்கிய குகை அப்படிங்கிற ஒரு தலைப்பு. அதாவது இந்த பாடலை எழுதினது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா காவற்பெண்டு அப்படிங்கிற ஒரு சங்ககால பெண்பால் புலவர் தான் இந்த புலி தங்கிய குகை அப்படிங்கிற பாடலை எழுதியிருக்கிறாரு. புறநானூறு அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். எட்டு தொகை நூல்களில் ஒன்றுதான் இந்த புறநானூறு. அந்த புறநானூற்றுல ஒரே ஒரு பாடலை எழுதியிருக்கிறாங்க. அதுதான் இந்த புலி தங்கிய குகை என்கின்ற பாடலை இவங்க எழுதியிருக்கிறாங்க. பிறகு சோழ மன்னனான கோரவை கோப்பெரும் நற்கிள்ளி அவருடைய செவிலி தாயாகவும் இருந்திருக்கிறாங்க. அதாவது வீரத்திலும் தீரத்திலும் அது மட்டும் இல்லாம கல்வி தேர்ச்சியும் கவி பாடும் திறனும் பெற்றவர் தான் இந்த காவற்பெண்டு என்கின்ற சங்ககால பெண்பார் புலவர். அதாவது புலி தங்கிய குகை. அதாவது புலி அப்படின்னாலே இப்ப காட்டுக்கு ராஜா, அதாவது சிங்கம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா உண்மையிலாலுமே பார்த்தீங்க அப்படின்னா சிங்கமானது காட்டிலே வாழாது, அடர்ந்த காட்டிலே வாழாது, சமவெளி பகுதிகளில் மட்டுமே தான் வாழும். அதுக்கு ஆப்போசிட்டாக தான் புலி. புலி தான் வந்து பார்த்தீங்கன்னா அடர்ந்த காடுகளில் இருக்கும். அதுவும் அதற்கு ஒரு தனியான ஒரு விளக்கமே கொடுக்கலாம். புலி வந்து சிங்கத்தை விடவும் திறன் வாய்ந்த ஒரு விலங்காக இருக்கிறது. புலி தங்கிய குகை அப்படின்னு இந்த ஆசிரியர் எதை சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னதாகவே போர்க்களத்துக்கு போறதுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளும் போவாங்க. அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா நம்ம தமிழர்களினுடைய வீரம் என்று சொல்லக்கூடியதே அதுதான். இப்ப தற்காலத்துல கூட பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல் பகுதியில் ஒரு கிராமத்துல நாட்டிற்கு ஒரு வீட்டுல ஒருத்தனாச்சும் இராணுவத்துல இல்லாம இருக்கவே மாட்டாங்க. அது போன்ற ஒரு கிராமமே தற்காலத்துல இருக்கு. சங்க காலத்துல பார்த்தீங்கன்னா அது போலவே எல்லோரும் திறமை வாய்ந்தவர்களாக இருந்தாங்க, வீரம் மிக்கவர்களாக இருந்தாங்க. அது போன்ற ஒரு பிள்ளையினுடைய பெருமையை ஒரு தாய் எப்படி சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த பாடல் மூலியமாக நம்ம பார்க்க போறோம். சிற்றில் நற்றூன் பற்றி நின் மகன் யாண்டு உளனோ என வினவுதி என் மகன் யாண்டு உளன் ஆயினும் அறியேன் ஓரும் புலி சேர்ந்து போகிய கல் அலை போல ஈன்ற வயிறோ இதுவே தோன்றவன் மாதோ போர்க்களத்தானே அப்படிங்கிற ஒரு அருமையான பாடல் வரிகளை கொடுத்திருக்கிறாங்க. அதாவது ஒரு பெண் வந்து அதாவது உங்களுடைய மகன் எங்கே அப்படின்னு கேட்கிறாங்க. சரியா? ஆக எதுவுமே தெரியாதவள் போல என் மகன் எங்கே என்று கேட்கிறாயே, ஒரு அழகிய தூணை பற்றி கொண்ட அந்த பெண்ணே, உன் மகன் எங்கே என்று கேட்கிறாயே, என் மகன் எங்கே இருக்கான் என எனக்கு தெரியவில்லை. சரியா? ஆனால் என் மகன் இங்கே இல்லை. அவனை பெற்றெடுத்த வயிறு, அந்த தாயினுடைய வயிறை எப்படி சொல்றாங்கன்னா புலி தங்கிய குகை அப்படின்னு சொல்றாங்க. சரியா? நம்ம எல்லோருமே அம்மாவினுடைய வயிறில் இருந்தானே வந்திருப்போம். அதே போலதான் புலி தங்கிய குகை இங்கே இருக்கிறது. சரியா? அவங்களுடைய வயிறை புலி தங்கிய குகை அப்படின்னு சொல்றாங்க. இங்க புலி அப்படின்னு யார சொல்றாங்க? அந்த தன் மகனை வீரனை சொல்றாங்க. இங்கு இல்லை, அவன் எங்கு இருக்கிறான் என எனக்கு தெரியவில்லை. அவன் போர்க்களத்திலே இருக்கக்கூடும், அவனை அங்கே போய் நீ பார் அப்படின்னு அந்த பெண்ணிடம் அந்த பெண்பார் புலவர் வந்து அருமையாக சொல்றாங்க. இப்போது அந்த ஆண்மகனினுடைய வீரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத அந்த தாய் எப்படி எடுத்துரைத்தாங்க அப்படிங்கிறத நம்ம அருமையாக பார்த்தோம். மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். சிறு அளவிலான எம் வீட்டின் தூணை பற்றி கொண்டு ஏதும் அறியாதவள் போல் நீ உன் மகன் எங்கே என கேட்கிறாய். என் மகனோ எங்கு இருக்கிறான் என எனக்கு தெரியவில்லை. ஆயினும் புலி தங்கி சென்ற குகை போல அவனை பெற்றெடுத்த வயிறு என்னிடம் உள்ளது. அவன் இங்கில்லை, போர்க்களத்தில் இருக்கக்கூடும். ஆகவே பெண்ணே, நீ அங்கே போய் அவனை பார் அப்படின்னு அந்த பெண் பார்ப்பலவர் சொல்லியிருக்கிறாங்க. ஆக ஒரு தாய் வந்து தன்னினுடைய மகனினுடைய வீரத்தை எப்படி உரைத்திருக்கிறாங்க அப்படிங்கிறதற்கு இதுவே ஒரு சான்றாக இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் அதாவது செவிலி தாயாக இருந்திருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்களுடைய பெற்ற அன்னை விடவும் செவிலித்தாய் வந்து தன்னுடைய மகனை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா நல்லா பார்த்து இருப்பாங்க. தன்னுடைய பெற்ற தாய்க்கு கொடுக்கின்ற மரியாதையை விடவும் செவிலித்தாய்க்கு கொடுப்பாங்க அந்த காலத்துல அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. மாணவர்களை, இது போன்ற ஒரு அருமையான பாடலோட நம்ம அடுத்த வகுப்பிலே சந்திக்கலாம். நன்றி.